Hi friends, welcome to Sangeeth Book channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை மீட் பண்றேன். எல்லாருக்கும் ஒரு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் எதை பற்றின வீடியோ போடுறேன், அஸ் யூஷுவல் ஒரு பிளே ஸ்கூல் பற்றி தான். இன்னைக்கு எங்கள் ஸ்கூலோட ஆனிவர்சரி. நாங்கள் 2 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு இன்னைக்கு 3வது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறோம். அந்த வீடியோவை தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறோம். ஸோ பழையபடி எங்கள் ஸ்கூலை ஒரு தடவை அப்படியே சுற்றி பார்த்துட்டு எங்கள் பசங்களை எல்லாம் பார்த்துட்டு ஒரு கேக் கட்டிங் பண்ண போகிறோம். ஸோ அது கூட நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் என்றைக்குமே எங்களுக்கு இருக்கணுங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக லைக் போடணும் எங்கள் குழந்தைங்களுக்காக, சரிங்களா? ஓகே, இப்போ பார்க்கலாம் எங்களோட ரிசப்ஷன். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மறுபடியும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எங்களோட ரிசப்ஷன். இந்த 2 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் ஒரு 200 குழந்தைங்களை நல்லா ட்ரைன் பண்ணி எல்கேஜி கேஜி செக்ஷனுக்கு நாங்கள் மாற்றிருக்கோம். ஸோ எங்கள் ஸ்கூல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிறதுக்கு நீங்களும் ஒரு காரணம்னு நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய குழந்தைங்க மறுபடியும் இப்போதான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ சூப்பராக நிறைய குழந்தைங்க இப்போ 20 கிட்ஸ் ஆல்ரெடி எங்ககிட்ட இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் நிறைய நாங்கள் அட்மிஷன்ஸ் எதிர்பார்க்குறோம். மற்ற குழந்தைங்கள எங்களோட குழந்தைங்க மாதிரி நாங்கள் இந்த வருஷமும் நல்லா சூப்பராக பார்த்துட்டு அவங்களையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியில் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா எங்களோட madam, correspondent madam Mrs Sathyapriya. இவங்க வந்து இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எங்களோட நியூ அட்மிஷன்ஸ்க்காக நாங்கள் ரெடியாக சூப்பராக ரெடியாக இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் எங்களோட பிளே திங்ஸ் இந்த ரூம்ல இருக்கு பாருங்க. சூப்பராக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வீக்லி ட்வைஸ் விளையாட கொடுப்போம். டெய்லி வந்து பேசிக் செக்ஷனுக்கு மட்டும் கொடுக்கறது இல்லாமல் மற்ற செக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வீக்லி ட்வைஸ் இந்த பிளே திங்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் கொடுத்து விளையாட வைக்கிறோம். ஸோ இதை பார்த்துமே நிறைய குழந்தைங்க ஆசையாக வராங்க. இதில் குழந்தைங்க மட்டும் இல்லை, நாங்களுமே விளையாடுவோம் பசங்க கூட. ஸோ அந்த அளவுக்கு இது ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப ஆசையாக ஜாலியாக விளையாடுவாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் குழந்தைங்களை பார்க்கலாமா? வாங்க போகலாம். பாருங்க, ஆல்ரெடி நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த பைக் பார்த்திருக்கீங்களா? இங்க பாருங்க, எங்களோட ஜம்பிங்லாம் இந்த பக்கம் இருக்குது. ஸோ இதுலயும் வந்து குழந்தைங்களை பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல்ல டெய்லியுமே நாங்க விளையாட போவோம். டெய்லி ரொம்ப குட்டி பசங்க ஜாலியா அழுகுற குழந்தைங்களை இந்த ஜம்பிங்ல நாங்க விடும்போது ரொம்ப ஹாப்பியா அவங்க ஸ்கூலுக்கு வருவாங்க. படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிற எல்லா குழந்தைங்களும் இங்க வந்தா ஜாலியா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இதுதான் எங்களோட மெயின் பிளே திங்கே. இதுல பாத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியா மொத்த குழந்தைங்களும் உட்கார்ந்துப்பாங்க. செம்ம ஜாலியா பால் த்ரோ பண்றது, அதோட கலர்ஸ் சொல்றது எல்லாமே இதில் தான் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பால்ஸ் கொடுத்து குழந்தைங்களுக்கு ஃபிங்கர் ஸ்ட்ராங் ஆகிறதுக்காக நாங்க பால் த்ரோ பண்ணி விளையாட வைக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த ரொட்டேட்டிங் டிஸ்க்ல பாத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப குட்டி குழந்தைங்களும் இல்லாம பெரிய பெரிய குழந்தைங்களும் அழகா ஜாலியா உட்காந்துட்டு அவங்களே விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்காகவும் குழந்தைங்க நிறைய பேர் வராங்க. ஸோ படிக்கிறது வந்து ரொம்ப, அதாவது சொல்றது ஒரு சுமையா இல்லாம ஒரு சுகமா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து குழந்தைங்களுக்கு இந்த school best play school in Villupuram நாங்கள் சொல்ல முடியும். இந்த கிளாஸுக்கு என்ன மிஸ் ஃப்ரீயாக விட்டுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த கிளாஸ் ரூமில் தான் எங்கள் குழந்தைங்க எழுதுறதுக்கு கற்றுக்க ஆரம்பிப்பாங்க. ரைட்டிங் ஒர்க் நாங்கள் எங்கே பண்ணுறோன்னா இந்த கிளாஸ் ரூமில் மட்டும் தான் பண்ணுவோம். ரொம்ப மெச்சூர்டான குழந்தைங்க, ரொம்ப நல்லா படிக்கிறாங்க, ஓரல் நல்லா வருது, மழலை மாறிடுச்சு, அவங்க ஃபிங்கர் ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு நினைக்கிற எல்லா குழந்தைங்களுமே இந்த செக்ஷனில் நாங்கள் கொண்டு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு ரைட்டிங் ஒர்க்குமே சொல்லித்தரோம். ஏன்னா எந்த பிளே ஸ்கூல்லையுமே ரைட்டிங் ஒர்க் சொல்லி தர மாட்டாங்க. பட் எங்கள் பிளே ஸ்கூலில் நாங்கள் ரைட்டிங் ஒர்க்கும் சேர்த்து சொல்லி கொடுக்குறோம். ரொம்ப டயர்ட் ஆகுது, ஃபீல் பண்ணுறாங்க, தூக்கம் வருதுன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கும் நாங்கள் அவங்களுக்கு செப்பரேட் பில்லோஸ், அதே மாதிரி மேட் எல்லாம் போட்டு குழந்தைங்களை தூங்க வைப்போம். ஸோ இந்த கிளாஸ் ரூமில் வெறும் சேர் டேபிள் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இங்கே பிளே திங்ஸ் இருக்கவே இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க உள்ள படிச்சுட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம், வாங்க வாங்க வாங்க.
U for umbrella. V. V. V for violin. V for violin.
இங்க பாருங்க குட்டீஸ், ஹாய் சொல்லுங்க. ஹாய். எழுந்துருங்க பார்க்கலாம், எழுந்துருங்க, எழுந்துருங்க. All of you stand up, all of you stand up குட்டீஸ். ஏய் சூப்பர், கிளாப் பண்ணுங்க. All of you clap your hand. Clap பண்ணுங்க, வேகமா கிளாப் பண்ணுங்க. பாருங்க எங்க குழந்தைங்க எவ்வளவு ஜாலியா வந்திருக்காங்க. இவங்க ஆல்ரெடி லாஸ்ட் இயர்ல இருந்தவங்க தான் இந்த வருஷம் அப்படியே கண்டினியூ பண்றாங்க நம்ம கிட்ட. ஸோ இந்த குழந்தைங்க தான் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த அகாடமிக் இயரோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நம்ம கிட்ட இருக்கிற குழந்தைங்க இந்த குழந்தைங்க தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ் ரூம்ல பாத்தீங்கன்னா என்ன இருக்குன்னா குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப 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 பிடிச்ச ஸ்லைடு இருக்குது. ஸோ இந்த ஸ்லைடை நாங்கள் எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவோம்னா பேக் சைடில் போட்டுருவோம், ஜாலியாக விளையாடுவாங்க. இதில் டெய்லியுமே குழந்தைங்கள ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது விளையாட வச்சு தான் அனுப்புவோம், சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற வால்ஸில் ஒட்டிருக்க ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே வந்து குழந்தைங்க ஆசையாக டச் பண்ணி அதுலேயுமே நிறைய லேர்ன் பண்ணுறாங்க. So one of the best play school in Villupuram எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் ஸ்கூலுன்னு சொல்லிக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். இந்த குழந்தைங்க கூட நாங்கள் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். எவ்வளோ கஷ்டம்னு உள்ளே வந்தாலும் எங்கள் குழந்தைங்க ஜாலியாக எங்களை மாற்றிடுவாங்க. இவங்களோட இன்னும் நாங்கள் நிறைய லேர்ன் பண்ணிக்கிறோம், நிறைய இவங்க இந்த குழந்தைங்கள்ட்ட கற்றுக்குறோம். வெவ்வேறு குழந்தைங்க வெவ்வேறு ஏரியாலேருந்து வரும்போது இன்னும் ஜாலியாக இருக்கும். ஹாய் சொல்லு கீர்த்தன், ஹாய் சொல்லுங்க, அங்கே சொல்லுங்க, ஹாய் ஹாய். இது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஸ்கூல் ஆஃப்டர் கேரும் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது குழந்தைங்கள பிக் பண்ண முடியல அப்படின்னா, குழந்தைங்கள வேற ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் அலோ பிக் பண்ணிட்டு வந்து எங்கள் ஸ்கூலில் விட்டுருவாங்க. அந்த குழந்தைங்களையும் நாங்கள் பார்த்துக்குறோம். அவங்களுக்கு ஸ்நாக்ஸ்லேருந்து பால்லேருந்து எல்லாமே நாங்கள் கொடுத்து ஸ்கூல் ஆஃப்டர் கேரையும் இப்போ மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் இந்த வருஷத்துலேருந்து. ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு நிறைய தேவைப்படுது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கேக் கட்டிங் பண்ணும்போது மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். எல்லாரும் ஹாய்.
Jump பண்ணுங்க எல்லாரும். Lucky jump. Jump, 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 jump.
Jump, jump, jump.
ஜீவன் வாங்குங்க.
Jump, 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 jump. Jump பண்ணுங்க. ஜம்ப் பண்ணுங்க.
ரிச்சு ஜம்ப் பண்ணு.
Jump பண்ணு.
ரிச்சு பாருங்க, jump jump.
Jump, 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 jump.
Richu jump. Jump பண்ணு, ஜம்ப் பண்ணு.
Jump, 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 jump. Roll your hands. Roll your hands. Roll your ஏன் அவங்க அனுப்பிச்சிட்டீங்க? அவங்க
அவங்க வந்துட்டாங்க.
Slow, slow, slow. Fast. Walk பண்ணு, வாக் பண்ணு, மிஸ் கூட வாக் பண்ணுங்க. Walk, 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 walk. Walk, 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 walk. ஓடக்கூடாது. Walk, walk. Sharmin walk பண்ணுடி தங்கம். வாடி பட்டு. Walk, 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 walk. கை பிடிச்சிட்டு வா போலாம். Walk. Walk, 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 walk. Stop. Roll, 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 roll. Roll பண்ணுங்க. Roll your hands. Roll your hands fastly. Slowly, slow, slow, slow. Fast. Jump, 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 jump. Turn around. Turn around பண்ணுங்க பார்க்கலாம். Turn around. Turn பண்ணுங்க. Turn, turn, turn. Touch the ground. Touch. Touch பண்ணுங்க. Super. Clap, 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 clap. சிரிங்க பார்க்கலாம். ஸ்மைல் பண்ணுங்க. உங்க மிஸ்ஸுக்கு ஒரு ஹாய் பாய் சொல்லிடுங்க. பாய் சொல்லிடுங்க. பாய். பாய். பாய்.